Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Trichy மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே மயான வசதி இல்லாததால் இறந்தவர் உடலுடன் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மண்ணச்சநல்லூர் அருகே கோவத்தக்குடி கிராமத்திற்கு அருகிலுள்ள கடுக்கைத்துறை என்ற கிராமத்திற்கும் பொதுவாக கோவத்தக்குடியில் சென்ற எண்பது ஆண்டுகளாக சுடுகாடு இருந்து வந்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவத்தக்குடி கிராமத்தினர் பயன்படுத்தி வந்த சுடுகாட்டை யாரும் பயன்படுத்தக்கூடாது என ஒருவர் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கியுள்ளார். இதனால் எழுந்த பிரச்சினை காரணமாக அப்போதைய மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியர் புள்ளம்பாடி ஆற்றம் கரையோரத்தில் இறந்தவரை ஒருவரின் உடலை அடக்கம் செய்ய அறிவுறுத்தினார். ஆனால் அந்த பகுதியில் வேறு சமூகத்தினர் அடக்கம் செய்வதால் அடிக்கடி பிரச்சனை நடப்பதாக கோவத்தக்குடி கிராம மக்கள் தங்கள் ஊரிலேயே அடக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இறந்த ஒரு முதியவரின் உடலை அடக்கம் செய்ய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த கோவத்குடி மக்கள் முதியவரின் உடலுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து லால்குடி கோட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஒரு ஆண்டிற்குள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றும் அதுவரை கடுக்காய்த்துறை மயானத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் உறுதியளித்தார். இதையடுத்து கோவத்தக்குடி மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.